ஆயிடக்கூடாதுன்றது. பட் இந்த இடத்துல ஒரு ஷேட்டர் ஆறாருன்றதும் வாஸ்தவம் தான். இது மனுஷ இயல்பு. என்னதான் நமக்கு ஞானம் இருந்தாலும் சமயத்தில் அது கை கொடுக்காது. அது ஞானிகள் பொசிஷன் வேற. மற்ற நம்ம மாதிரி லௌகிகமாக இருக்கிறவங்க நிறைய படிச்சிருக்கலாம். நம்ம மனசுலயே ஒரு தீர்மானத்துக்கு வருவோம், இனிமேல் நம்ம இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆனால் அடுத்த தடவை பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்மளை நாமே தேத்தி போச்சா நம்ம பண்ணக்கூடாது. அந்த நிலைமை அவருக்கும் வரும். அவரை தான் அவரே தேத்திக்கிற நிலைமை. ராமருக்கு தெரியாத சாஸ்திரமே, அவரே தெய்வம் இருந்தாலும் அவர் தன்னை மனுஷனாக தான் நினைக்கிறார். இங்க அந்த எல்லாரும் வந்து கேட்குறப்போ தேவர்கள்லாம் வந்து கேட்பாங்க பரமசிவனை பிடிச்சி, இன்னும் யாருன்னு தெரியல உனக்கு இந்த சீதை அக்னி பிரவேசத்துக்கு போது. அப்போ அவர் சொல்லுவார், அகம் மனுஷம் மன்னியே ராமம் தசரத ஆத்மஜம். அதாவது நான் மனுஷனாக தான் பார்க்கிறேன், தசரதன் பிள்ளையாகிய ராமன் என்கிற மனிதன். அந்த மாதிரி மனுஷனாகவே தானே எல்லாத்தையும் அனுபவிச்சார் அவர். அதனாலதான் அவருக்கு பல சோதனைகள், அந்த மனுஷனுக்குரிய ஒன்று விஷயங்கள்லாம். அதனால மனுஷனுக்குரிய புலம்பல்களும் அவர்கிட்ட இருந்தது. சீதை காணாம போறப்போ ஒரே புலம்பல் தான் ராமர். அப்போ அவர் லக்ஷ்மணன் கிட்ட சொல்றார், தாங்க முடியாத துக்கம். நீங்க இவர் சொல்றீங்க சாஸ்திரம் படிச்சவர், அவர் சாஸ்திரமே உருவானவர். அவர் சொல்றார், ஒரு ஸ்டேஜில் லக்ஷ்மணனை பார்த்து சொல்றார், கச்ச லக்ஷ்மண துவம் பரதம் பிராதுருவத்சலம் நகி அகம் ஜீவித்தும் சக்தஸ்தாமிருதே ஜனகம் ஆத்மஜம். ஜனகருடைய பொண்ணாகிய அவள் இல்லாம என்னால வாழ முடியாது, நீ தயவு பண்ணி பரதங்கிட்ட போய் சேர், அவன் வந்து சகோதர வாஞ்சி உள்ளவன், ஒன்னு சேர்த்துப்பான், அவன்கிட்ட போய் சேருன்றார். இதை இப்படி அவர் சொன்ன உடனே வால்மீகி எழுதுறார், இதி ராமஸ்து விலபன் ஹதனௌ இவ சாகரே ந ததர்ஷ ததா பாரம் சோகஸ்ய புருஷர்ஷப. இப்படி சமுத்திரத்துல சிக்கிக்கொண்ட ஒரு படகு போல அப்படி அலை பாஞ்சி சோகத்தினுடைய முடிவே இன்னதுன்னு தெரியாத அளவுக்கு ராமர் புலம்பினார் அப்படின்றார். அந்த அளவுக்கு அவர் அஃபெக்ட் பண்ணிடுது. அப்போ லக்ஷ்மணா அவருக்கு தைரியம் சொல்றான். அதாவது விடாமுயற்சியுடைய மனிதர்கள் காரியங்கள்ல மனச்சோர்வு அடைகிறது இல்லை ராமா. உற்சாவந்த புருஷார் நாவசீதந்தி கர்மசு. புண்ணியாத்மாவே, உலக வாழ்வுல நுட்பத்தை அறியாத அல்பமான மனிதர்கள் தான் இந்த மாதிரி அழுவாங்க, கவலைப்படுவாங்க, ஒரே பதறுவாங்க. ஒன்ன மாதிரி தெய்வ சிந்தை, கால மாறுதல்கள், இதையெல்லாம் அறிஞ்சவன் இப்படி செய்யலாமா? தைரியமா தானே இருப்பீங்க நீங்களா, உனக்கு என்ன வந்தது இப்போ அப்படின்னு லக்ஷ்மணா அவருக்கு ஆறுதல் சொல்றான். That is, Ramar அவ்வளவு பெரியவர்.
அவருக்கே புருஷோத்தமன் அவருக்கே அப்படி வரைச்ச வேம்பு சாஸ்திரிகள் எந்த மாத்திரம் இருந்தது போச்சு அப்படின்றது தாங்க முடியல. இருக்கிறதே இத்தினோண்டு அதுவும் போச்சு. அப்புறம் ரிகவர் பண்ணுவார், that's a different matter. அவருக்கு தான் படித்த படிப்பு, தான் தெரிஞ்ச சாஸ்திரம் அதெல்லாம் வரும் அவருக்கு. அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவர் ஒரு ஸ்திதிக்கு கொண்டுரும். ஆனால் மொமெண்டரிலி is shaken. அதுக்கு நான் சொன்ன மாதிரி ராமருக்கே நடந்திருக்கின்றப்போ நம்மெல்லாம் எந்த மாத்திரம்.
என்னத்துக்கு அழுவுற? திரான் தான் கேக்குறேன், என்னத்துக்கு அழுவுற? சாமான் தட்டெல்லாம் வெளில போட்டா அழுவுறீங்களா? தோ 4 பேர் சேர்ந்து உள்ள தூக்கி போட்டா சரியா போகுது, ஏன் அழுவுறீங்க அதுக்கு? ஐர மானம் போச்சுன்னு அழுவுறியா? ஐர மானம்னா என்ன ஐர? நீ சொல்ல மாட்ட, அழுவுற இல்ல, மூளை வேலை செய்யாது. நான் சொல்றேன் கேட்டுக்க. உன்னை பத்தி என்னை பத்தி இதா சுத்துல நின்னு வேடிக்கை பாருங்க பேமணி பசங்க, அவன் வச்சுக்கிற அபிப்பிராயம் இல்லையா? இல்லையா? அவன் நம்மளை பத்தி ஒஸ்தியா நினைச்சா என்ன, தாய்வான் நினைச்சா நமக்கு என்ன ஆயிர? ஐரா மனசாட்சிக்கு பயந்து வாயலாம், இன்னொருத்துக்கு அபிப்பிராயத்துக்காக பயந்து வாய முடியுமா நம்மளால? கடைக்கானுங்க ஐர தரதல்ல பசங்க.
சாமா செட்லாம் தூக்கி வெளில போட்டாலே நான் யாராத்துக்குன்னு போவேன் சொல்லுங்க.
அதுவா ஐரா, நம்ம நாட்டுல ரோடு ஓரமா தங்கி பொங்கி 1000 பேர் குடும்பம் நடத்துறானுங்க. நீ ஸ்கூட்டர்ல போகும்போது அவங்க யாருமே உன் கண்ணில் பட மாட்டாங்க. இப்ப போங்க தெரியும். மானம்னா என்ன ஆயிர? நீ சொல்ல மாட்ட, அழுவுற இல்ல, மூளை வேலை செய்யாது. நான் சொல்றேன் கேட்டுக்க. உன்னை பத்தி என்னை பத்தி இதா சுத்துல நின்னு வேடிக்கை பாருங்க பேமணி பசங்க, அவன் வச்சுக்கிற அபிப்பிராயம் இல்லையா? இல்லையா? அவன் நம்மளை பத்தி ஒஸ்தியா நினைச்சா என்ன, பொம்பளைங்க மாதிரி. சரி அம்மா எங்க?
என் ஆத்துக்காரி கோயிலுக்கு போயிருக்கா.
ரைட், நான் போய் ஒரு வேன் எட்டுன்னு வரேன். இந்த சாமான் தட்டெல்லாம் அள்ளி போட்டுக்கின்னு அம்மாவையும் கூட்டிக்கிறேன், வீட்டுக்கு போலாம் வாங்க.
யாராத்துக்கு?
கவர்னர் வீட்டுக்கா கூப்பிடுறேன், ஏன் வீட்டுக்கு ஐர வாங்க பொம்பளைங்க மாதிரி. சரி அம்மா எங்க?
என் ஆத்துக்காரி கோயிலுக்கு போயிருக்கா.
ரைட், நான் போய் ஒரு வேன் எட்டுன்னு வரேன். இந்த சாமான் தட்டெல்லாம் அள்ளி போட்டுக்கின்னு அம்மாவையும் கூட்டிக்கிறேன், வீட்டுக்கு போலாம் வாங்க.
யாராத்துக்கு?
கவர்னர் வீட்டுக்கா கூப்பிடுறேன், ஏன் வீட்டுக்கு ஐர வாங்க. ஐர இவ்வளோ அழகான ஒரு கூரை, இவ்வளோ அழகான ஒரு தரை, இவ்வளோ சூப்பரான ஒரு உலகம். இந்த உலகத்துல உனக்கு எனக்கு ஒரு சின்ன இடம் கிடைக்காது. எவ்வளவு ஜனங்க போய்க்கிறாங்க, ஏன் ஐர அழுகுற?
பாகவதர்வாள், என்ன யாருன்னு தெரியறதா?
ஒண்ணு யாருன்னு தெரியல படவா, ஒண்ணு தெரியாதா எனக்கு?
அப்ப யாருன்னு சொல்லுங்க.
அட போட, அதே குறும்புதான், கொஞ்சம் கூட மாறல.
பகவானே, என்ன சக்தி சிரிக்க வச்சுட்டி.
நான் தான்ப்பா ராமசாமி, திருச்சியில ஒன்னா படிச்சமே. ஜூனின்னு கூப்பிடுவியே, மறந்துட்டியா?
அட ஜூனியா, அடாடாடாடா, எவ்வளவு நாள் ஆச்சு உன்னை பார்த்து. ஆமா, உனக்கு கூட ஒரு தம்பி இருப்பானே சாரங்கன்னு, அவன் எப்படி இருக்கான்?
நல்லா இருக்கான், ஸ்ரீரங்கத்துல இருக்கான். நான் டெல்லியில ஜேர்னலிஸ்டா இருந்தேன். ரிட்டையர் ஆகி 2 வருஷம் ஆச்சு.
ஜூனி, நாம ரெண்டு பேரும் இங்க மீட் பண்ணன்னு எழுதி இருக்கு. வேதாந்த கேசரின்னு ஒரு பத்திரிக்கை நார்த்லயும் வந்திருந்தது, ஞாபகம் இருக்கா அவனுக்கு? அதுல படிச்சேன், ஒருத்தர் ரயில்ல பிரயாணம் பண்ணிட்டு இருந்தார். அவர் எழுத்தா போற சீட்ல ஒரு தேஜஸ்வி.
இப்ப யாருன்னு சொல்ல போறேலா இல்லையா?
சத்தியமா தெரியலடா, ஏதோ பார்த்த மூஞ்சியா இருக்கே, யாருன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாராம். 10-15 வருஷம் ஆகி அந்த சன்னியாசி ரொம்ப பிரபலமாயிட்டாராம். அவருடைய போட்டோ கூட பேப்பர்ல வந்தது. அதை பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிடுச்சு. அந்த போட்டோ யாருது தெரியுமா?
நல்லா இருக்கான், ஸ்ரீரங்கத்துல இருக்கான். நான் டெல்லியில ஜேர்னலிஸ்டா இருந்தேன். ரிட்டையர் ஆகி 2 வருஷம் ஆச்சு.
ஜூனி, நாம ரெண்டு பேரும் இங்க மீட் பண்ணன்னு எழுதி இருக்கு. வேதாந்த கேசரின்னு ஒரு பத்திரிக்கை நார்த்லயும் வந்திருந்தது, ஞாபகம் இருக்கா அவனுக்கு? அதுல படிச்சேன், ஒருத்தர் ரயில்ல பிரயாணம் பண்ணிட்டு இருந்தார். அவர் எழுத்தா போற சீட்ல ஒரு தேஜஸ்வி ஒரு சன்னியாசி உட்கார்ந்துட்டு இருக்கார். இவருக்கு இந்த சன்னியாசியை பார்த்த உடனே அவர்கிட்ட, நீங்க ஆத்துக்கு வந்து 10-15 நாள் தங்கி பூஜையெல்லாம் நடத்தி கொடுக்கணும்னு கேட்டுனாராம். அதுக்கு அந்த சன்னியாசி தாராளமா வரேன், எனக்கு ஒன்னும் ஆட்சேபடைக்கிறேன்னு சொன்னாராம். அதே மாதிரி வந்து பூஜையெல்லாம் நடத்தி கொடுத்துட்டு போயிட்டாராம். 10-15 வருஷம் ஆகி அந்த சன்னியாசி ரொம்ப பிரபலமாயிட்டாராம். அவருடைய போட்டோ கூட பேப்பர்ல வந்தது. அதை பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிடுச்சு. அந்த போட்டோ யாருது தெரியுமா? கொஞ்சம் சிரமம் தான்டா, காஃபி பரவாயில்ல நல்லாவே போடுறேன்.
அவ பக்கத்துல இருக்கிறச்சே எப்படா செத்த நாடி ஒழியுன்னு இருக்கும். அவ ஊர்ல இல்லாதப்போ தனியா இருக்கிறது வெறுமையா இருக்கிற மாதிரி தோன்றது. என்ன பண்றது?
பண்ணோமேன்னு
அதுக்கு விவேகானந்தர் பதில் போட்டாரா?
பதில் போடாம இருப்பாரா? அதுல விவேகானந்தர் எழுதியிருந்தாரா, உங்களை எப்படி நான் மறக்க முடியும், என்ன அதிதியா கூப்பிட்டு உங்க ஆத்துல பூஜை பண்ண சொன்னீரே, நீங்களும் நேர வந்து என்ன பாருங்கன்னு சொன்னாராம். இவரும் அதே மாதிரி கல்கட்டா போய் அப்புறம்.
அவளுக்கு இது டெலிவரி டைம், அதனால தான் போயிருக்கா.
ஓஹோ, அப்ப இந்த சாப்பாடு டிஃபனுக்கெல்லாம் என்ன பண்ற?
பக்கத்திலேயே இன்னொரு பிரதர் கோபால் இருக்கானே, அவாத்துல இருந்து வந்துரும்.
ஓஹோ,
நாங்க டெய்லி நெட்ல பேசிக்கிறோம்.
நீ 1000 தான் சமாதானம் சொல்லு, வீட்டுல வைஃப் இல்லை என்ன சொன்ன?
இப்ப நம்ம 2 பேர்ல யாரு விவேகானந்தர்?
சத்தியமா நீ கிடையாது, நானும் இல்லை.
ரொம்ப நாள் கழிச்சு நாம 2 பேரும் சந்திச்சிருக்கோம். வாயேன் உள்ள போய் உட்காந்து பேச ரெக்கி ஆக்கிற பச்சைதான்.
யாண்டர் கிரீன்.
இப்ப என்ன பண்ற?
நீ காலேஜில் படிப்பு முடிச்ச உடனே கதா காலட்சேபத்தில் இறங்கிட்டேன்னு எனக்கு தெரியும். சின்ன வயசுல இருந்தே அது மேல உனக்கு மேனியானு எனக்கு தெரியும். அவளுக்கு இது டெலிவரி டைம், அதனால தான் போயிருக்கா.
ஓஹோ, அப்ப இந்த சாப்பாடு டிஃபனுக்கெல்லாம் என்ன பண்ற?
பக்கத்துலயே இன்னொரு பிரதர் கோபால் இருக்கானே, அவாத்துல இருந்து வந்துடும்.
ஓஹோ,
நாங்க டெய்லி நெட்ல பேசிக்கிறோம்.
நீ ஆயிரம் தான் சமாதானம் சொல்லு. வீட்டுல வைஃப் இல்லைன்னா ஒரு கம்பெனியில எக்ஸிகியூட்டிவா இருக்கான். அவனுக்கு இன்ஜினியரிங் படிக்கிற ஒரு பையன் இருக்கான். ரெண்டாவது பையன் ஏதோ சின்ன லெவல்ல ஷேர் மார்க்கெட்ல டேபிள் பண்ணிட்டு இருக்கான்.
கரைக்கு அக்கறை பச்சைதான்.
யாண்டர் கிரீன்.
இப்ப என்ன பண்ற? நீ காலேஜில் படிப்பு முடிச்ச உடனே கதா காலட்சேபத்தில் இறங்கிட்டேன்னு எனக்கு தெரியும். சின்ன வயசுல இருந்தே அது மேல உனக்கு மேனியானு எனக்கு தெரியும். இந்த பங்களா அந்த பணத்துல கட்டினதுதான்ப்பா. இல்லாட்டினா இவ்வளவு பெரிய வீடு கட்டுறதுக்கு என் கையில எது பணம்?
இந்த ஷேர் பிசினஸ்ல இவ்வளவு சம்பாதிக்க முடியுமா?
ஏன் முடியாது? நானே அதுக்கு அத்தாட்சி.
நான் கேட்கிறேன்னு தப்பா நினைச்சுக்காதே. இது வந்து கேம்பிளிங் மாதிரி சூதாட்டம் இல்லையே?
ஷேர் மார்க்கெட்லயா? நம்ம தோஸ்து
ஆமா, உனக்கு இந்த ஷேர் வாங்குற இந்த பிசினஸ்ல ஈடுபாடு உண்டு இருக்கு.
பார்த்து வாங்கணும். புக் வேல்யூ இருக்கணும், டிவிடன் ட்ராக் ஒழுங்கா இருக்கணும், ரிசர்வ்ல இருந்து ஃப்ரீ போனஸ் டிக்ளேர் பண்ற கம்பெனியா பார்த்து வாங்கினா நல்லது. எல்லாத்துக்கும் மேல லிக்விடிட்டி இருக்கணும், மூமெண்ட் ஸ்டாக் லிஸ்ட்ல கம்பெனி பேர் இருக்கணும். இதெல்லாம் கவனமா பார்த்து வாங்கினா லாபம் நிச்சயம்ப்பா.
என் கொலீக்ஸோட மாமனார் ஒவ்வொருத்தரும் ரயில்வே பேங்க்னு சர்வீஸ் போட்டுட்டு கௌரவமா ரிட்டையர் ஆகி சீனியர் சிட்டிசனா இருக்கா. மாசம் மாசம் கை நிறைய பென்ஷன் வாங்கிட்டு இருக்கா. என் மாமனார் அப்படி இல்லையே.
ஏன் முடியாது? நானே அதுக்கு அத்தாட்சி.
நான் கேட்கிறேன்னு தப்பா நினைச்சுக்காதே. இது வந்து கேம்பிளிங் மாதிரி சூதாட்டம் இல்லையே?
என் ஃப்ரெண்ட்ஸோட மாமனார் எல்லாம் தாம் பொண்டாட்டிகளை சேஃப்கார்ட் பண்ணதோட இல்லாம தாம் பேரன் பேத்திகளுக்கு நிறைய வீடு வாசல் பணம்னு சொல்லிக்கிறாப்பல சொத்து சேர்த்து வச்சிருக்கா. ஆனா என் மாமனார் என் குழந்தைக்கு அப்படி ஒண்ணும் பண்ணலையேன்னு இன்னொரு ரிக்ரெட்.
அப்போ ஒரு காரியம் பண்ணு, நீயே எனக்கு இந்த குருவா இருந்து எந்தெந்த ஷேர் வாங்கலாம், எப்போ அதை விற்கலாம், அதெல்லாம் அட்வைஸ் பண்ணு. உன் அட்வைஸ்னால நான் அதுக்காக சம்பாதிச்சுட்டு போறேன். என்ன?
ஓகேப்பா, என் ஃப்ரெண்டுக்காக நான் கண்டிப்பா செய்றேன்.
ரொம்ப தப்புமா இது. அது எப்படி கொடுத்த வாக்க காப்பாத்தாம இப்படி கடைசி நிமிஷத்துலயே காலவாருவா? ஆமா, யார் இந்த புது வரன் கௌரி?
மன்னி, அவாத்து மாடியில.
என்ன?
ஓகேப்பா, என் ஃப்ரெண்டுக்காக நான் கண்டிப்பா செய்றேன்.
ரொம்ப தப்புமா இது. அது எப்படி கொடுத்த வாக்க காப்பாத்தாம இப்படி கடைசி நிமிஷத்துலயே காலவாருவா?
ஆமா, யார் இந்த புது வரன் கௌரி?
மன்னி, அவாத்து மாடியில.
என் ஃப்ரெண்ட்ஸோட மாமனார் எல்லாம் தான் பொண்டாட்டிகளை சேஃப்கார்ட் பண்ணதோட இல்லாம தான் பேரன் பேத்திகளுக்கு நிறைய வீடு வாசல் பணம்னு சொல்லிக்கிறாப்பல சொத்து சேர்த்து வச்சிருக்கா. ஆனா என் மாமனார் என் குழந்தைக்கு அப்படி ஒண்ணும் பண்ணலையேன்னு இன்னொரு ரிக்ரெட்.
அப்போ ஒரு காரியம் பண்ணு, நீயே எனக்கு இந்த குருவா இருந்து எந்தெந்த ஷேர் வாங்கலாம், எப்போ அதை விற்கலாம், அதெல்லாம் அட்வைஸ் பண்ணு. உன் அட்வைஸ்னால நான் காசு சம்பாதிச்சுட்டு போறேன்.
நம்மாத்துல உன்னை உருட்டி விளையாடுறாளே அந்த மாதிரியா?
ஏய் பொண்ண.
ஆக மொத்தம் நம்ம ஆர்த்திக்கு புது வில்லி முளைச்சுட்டா.
அந்த மாமிக்கு கொஞ்சம் சபலம் தட்டுறது. அவ நம்மளை விட கொஞ்சம் வசதியானவா இல்லையா?
ம்,
அதான் அந்த இடத்தையும் உனக்கு வேற நல்ல இடம் கிடைக்குமா?
நான் அதுக்கு சொல்லலமா. அவ ஆத்து பட்டாபி நான் கோயிலுக்கு போயிட்டு வரச்ச என்ன மீட் பண்ணார்.
முடிச்சுடலான்னு நினைக்கிறா போல் இருக்கு. 100 தடவை சொல்லி காமிச்சுட்டா.
சரி, இப்ப நீங்க என்ன பண்றதா இருக்கேள்?
5 லட்சம் ரூபா பெருமானம் உள்ள வைர நகை கேட்கிறாளாம்.
அப்புறம் என்ன, எவ்வளவு யோஜனை பண்ணாலும் நம்மளால அந்த நகையை போட முடிய போறது இல்ல. எங்களால முடியாது, நீங்க வேற ஏதாவது இடம் அந்த கௌரியே வேணா பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதுதான்.
நம்மாத்துல உன்னை உருட்டி விளையாடுறாளே அந்த மாதிரியா?
ஏய் பொண்ண.
ஆக மொத்தம் நம்ம ஆர்த்திக்கு புது வில்லி முளைச்சுட்டா.
அந்த மாமிக்கு கொஞ்சம் சபலம் தட்டுறது. அவ நம்மளை விட கொஞ்சம் வசதியானவா இல்லையா?
ம்,
அதான் அந்த இடத்தையே முடிச்சுடலான்னு நினைக்கிறா போல் இருக்கு. 100 தடவை சொல்லி காமிச்சுட்டா.
சரி, இப்ப நீங்க என்ன பண்றதா இருக்கேள்?
5 லட்சம் ரூபா பெருமானம் உள்ள வைர நகை கேட்கிறாளாம். ஏன்
ஏன் ஆர்த்தி? அவ ரொம்ப ஜாஸ்தி டிமாண்ட் பண்றாமா. இப்பவே இவ்ளோ கேக்குறவா, இன்னும் கல்யாணம் பக்கத்துல வரத்துக்குள்ள எவ்வளவு எவ்வளவு டிமாண்ட் பண்ணுவாளோ யாருக்கு தெரியும்.
உனக்கு வேற நல்ல இடம் கிடைக்குமா?
நான் அதுக்கு சொல்லலமா. அவ ஆத்து பட்டாபி நான் கோயிலுக்கு போயிட்டு வரச்ச என்ன மீட் பண்ணார்.
ஆர்த்தி, ஆர்த்தி, ஒரு நிமிஷம்.
என்ன சொல்லுங்க?
உங்க ஆத்துக்கு எங்க அம்மா வந்து வைர நெக்லஸ் போட சொல்லி ஏதோ கேட்டாலாமே.
ஆமா கேட்டா. என்ன இப்போ?
இதோ பாரு, எங்க அம்மா கொஞ்சம் பந்தா பெருவிழி, அப்படிதான் ஆசைப்படுவா. அதுக்காக உங்க பேரண்ட்ஸ் கஷ்டப்படணும்னு ஒண்ணும் இல்ல.
ஆ,
நோட் பண்ணிட்டியா? அப்புறம் இது 98.
98410.
அப்பா ஒரு நிமிஷம், இப்ப பேச வேண்டாம்.
நானும் மேஜர். நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறத யாராலையும் தடுக்கவே முடியாது, இது சத்தியம்.
அப்புறம் என்ன ஆர்த்தி, கவலையை விடு. இருந்தாலும் இந்த சாம பேத தண்டோங்கிற மாதிரி நான் முதல்ல அந்த அலமையும்.
உனக்கு வேற நல்ல இடம் கிடைக்குமா?
நான் அதுக்கு சொல்லலமா. அவ ஆத்து பட்டாபி நான் கோயிலுக்கு போயிட்டு வரச்ச என்னை மீட் பண்ணார்.
சோப் வழங்கும்
இப்போ என்ன தவிர இந்த ஆத்துல வேற யாரும் கிடையாது. வீட்டு மனுஷாடா ஒரு சீமந்த கல்யாணத்துக்கு போயிருக்கா. வரத்துக்கு ஒரு 3-4 மணி நேரம் ஆகும். அதனாலதான் உங்களோட உடனே இங்க வர சொன்னேன்.
ஆஸ் அ ஷேர் புரோக்கர் நான் நிறைய ஷேர் வாங்கி கொடுத்துருக்கேன். ஜூனி சாருக்கும் நிறைய வாங்கி கொடுத்துருக்கேன்.
அவர் சொல்லுதான் நீங்க இங்க வந்திருக்கே. இத பாருங்க, ஷேர் விஷயத்துல அனுபவம் போறாது, நீங்க தான் கைடன்ஸ் கொடுக்கணும். இப்ப வந்து
நானும் மேஜர், நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறத யாராலையும் தடுக்கவே முடியாது, இது சத்தியம்.
அப்புறம் என்ன ஆர்த்தி, கவலையை விடு. இருந்தாலும் இந்த சாம பேத தண்டோங்கிற மாதிரி நான் முதல்ல அந்த அலமேலு மாமியை போய் பார்த்து சமாதானமா பேசி பாக்குறேன். ஒத்துண்டா சரி, இல்லைன்னா அதுக்கப்புறம் பார்த்துப்போம்.
ஹமாம் பார்ட்டி ஒரு அவசரத்துக்காக வேற வழி இல்லாம இந்த ஷேரை விக்கிறாரு. நீங்க மாட்டேன்னு சொன்னா வாங்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
ஓ அப்படியா?
ஜூனி சாருக்கு போன் போட்டு தரேன், நீங்களே பேசுங்க.
சரி
கொடுத்துருக்கேன். ஜூனி சாருக்கும் நிறைய வாங்கி கொடுத்துருக்கேன்.
அவர் சொல்லுதான் நீங்க இங்க வந்திருக்கே. இத பாருங்க, ஷேர் விஷயத்துல அனுபவம் போறாது, நீங்க தான் கைடன்ஸ் கொடுக்கணும். இப்ப வந்து ஹலோ ஜூனி தானே? என்ன வாய்ஸ் ஒரு மாதிரியா இருக்கு? ஜூனி தானே? Very good very good. Broker வந்திருக்கார், ஒண்ணு கூட காலம்பரை மீட் பண்ணாராமே. ஆமா, அவர் சொல்றாரு இந்த கம்பெனி ஷேரை வாங்கலாமா?
பல மடங்க சம்பாதிச்சு கொடுக்கும், அதுக்கு நான் கேரண்டி.
பேஷ்.
இதே போல ஜூனி சாருக்கும் சொன்னேன், வாங்கினாரு. 3 மாசத்துல பல மடங்கு சம்பாதிச்சாரு. பார்ட்டி ஒரு அவசரத்துக்காக வேற வழி இல்லாம இந்த ஷேரை விக்கிறாரு. நீங்க மாட்டேன்னு சொன்னா வாங்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
ஓ அப்படியா?
ஜூனி சாருக்கு போன் போட்டு தரேன், நீங்களே பேசுங்க.
சரி
ஹலோ ஜூனி சார், ஒரே ஒரு நிமிஷம்
கொடுங்க. ஜூனி சார் தான் லைன்ல.
ஆமா அவர்தான். முடிச்சிடறேன் சார்.
சார் இந்த டீலை முடிச்சுடுங்க, நான் எடுத்துக்கிறேன் இந்த ஷேர்ஸ. ஆமா, ஒரு சின்ன சந்தேகம், எவ்வளவு பணம் நான் மொத்தமா கொடுக்கணும், என்னைக்குள்ள கொடுக்கணும், அதை கொஞ்சம் கிளியரா சொல்லு.
டெஃபினட்டா வாங்கலாமா? பணம் கிடைக்குமா நிறைய? ஏதோ நீ சொல்ற, உன்னை நம்பி வாங்குறேன். என்ன எனக்கு அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் போறாது, நான் வாங்கிக்கிறேன்னா நீ வாங்கிடுவியே. இதை பாருப்பா, எனக்கும் ஒரு சான்ஸ் கூட, நானும் 4 காசு.
பேங்க் லோனுக்கு நானே ஏற்பாடு பண்றேன்.
ஓ அப்படியா?
எல்லாத்துக்கும் ஆள் இருக்கு.
Very good very good.
1 ஹவர்ல ஆளோட வரேன். ஃபார்ம் அப்ளிகேஷன்லாம் ஃபில்அப் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணிடலாம்.
சரி.
நாளைக்கு இல்ல நாளன்னைக்கு சும்மா ஃபார்மாலிட்டிஸ்க்கு இன்ஸ்பெக்ஷனுக்கு வருவாங்க. அப்புறம் செக்கு கைக்கு வந்துடும். வீட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுங்க சார்.
சரி, நீங்க உங்க ஃபார்மாலிட்டி சொல்றீங்க. நீங்க இப்ப வந்து எனக்கு என்ன ப்ராப்ளம்னா, அந்த காஞ்சிபுரம் வீட்டுல ஒருத்தரை வாடகைக்கு குடி வச்சிருக்கேன். அவ காதல் வந்து நான் இந்த ப்ராப்பர்ட்டிய பேங்க்ல பிளட்ஜ் பண்ண போறேன்னு தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் அசிங்கமா போயிடும். நீங்க அந்த இன்ஸ்பெக்ஷன் மேட்டரை கொஞ்சம் எப்படியா டேக்கிள் பண்ணலைன்னா நல்லா இருக்கும்.